தயவு செய்து இந்த மாதிரி பிளாட்டுகளை நீங்க வாங்கும்போது நாங்க சொல்ற சில விஷயங்களை செக் பண்ணாம கண்டிப்பா வாங்கிடவே வாங்கிறாதீங்க. ஏன்னா பட்டா இடம் வாங்கும்போது பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சு தான் நம்மள பல பேர் பணம் கொஞ்சம் அதிகமா செலவானாலும் பரவாயில்லன்னு நினைச்சு இந்த மாதிரி பிளாட்டுகளை நம்ம வாங்குறோம். ஆனா இந்த மாதிரி பிளாட்டுகளையும் உங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க சில விஷயங்களை செக் பண்ணியே ஆகணும். அது என்னன்னா, முதல்ல நீங்க வாங்கக்கூடிய பிளாட்டுக்கு டிடிசிபி அப்ரூவல் இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணுங்க. இதை கூட செக் பண்ணாம யார் யார் பிளாட்டை வாங்குவாங்க? நாங்க தான் பிளாட்டை வாங்க போகும்போது அங்க ஒரு பெரிய போர்டுல டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது அப்படின்னு போட்டுருச்சு மட்டும் சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா விவரமா நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒருத்தர் பிளாட் விற்கிறாருல, நீங்க வாங்க போற பிளாட்டுக்கான டிடிசிபி அப்ரூவல் நம்பர் என்னன்னு கேளுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எந்த வருஷம் அப்ரூவல் வாங்குனீங்க அப்படிங்கறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்போ அடுத்ததா உங்க போன்ல கூகுள் ஓபன் பண்ணி ஆன்லைன் பிபிஏ அப்படின்னு தேடுங்க. அதுக்கப்புறம் அதுல வர SWP approved plan list அப்படிங்கறத தொடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல டிபார்ட்மெண்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல DCTB அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா அப்ரூவல் டைப் அப்படிங்கிற இடத்துல லே அவுட் அப்ரூவல் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல நீங்க எந்த மாவட்டத்துல பிளாட்டை பாத்தீங்களோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இயர் அப்படிங்கிற இடத்துல அவங்க எந்த வருஷம் அப்ரூவல் வாங்கினதா சொன்னாங்களோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்து சர்ச் அப்படிங்கறத தொட்டா போதும், அந்த குறிப்பிட்ட வருஷத்துல யாரெல்லாம் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களோ அந்த லிஸ்ட் எல்லாமே இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி உங்க போன்லயும் வந்துரும். அடுத்ததா அப்ரூவல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நீங்க வாங்க போற பிளாட்டோட அப்ரூவல் நம்பர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அந்த அப்ரூவல் நம்பர் எங்க இருக்குன்னு தேடுங்க. இப்போ அந்த அப்ரூவல் நம்பருக்கு நேரா இருக்கிற அப்ரூவ்ட் பிளான் அப்படிங்கறத தொடுங்க. தொட்டதும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லே அவுட் ஒன்னு டவுன்லோட் ஆகும். அந்த லே அவுட் ஓபன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிளாட்டோட அளவு மற்றும் நம்பரையும் காட்டும். இப்போ இதுல நீங்க எந்த பிளாட்டை வாங்க போறீங்களோ அந்த பிளாட்டோட அளவுக்கு தான் அங்க கல்ல ஊனிருக்காங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் செக் பண்ணாம நீங்க ஒரு தவறான நபர்கிட்ட இருந்து அந்த பிளாட்டை வாங்கிருந்தீங்கன்னா நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்ததா நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை நீங்க இந்த மாதிரி ரோடு வந்து திரும்புற கார்னர் பிளாட் வாங்குனீங்கன்னா இந்த பிளாட்லயும் பாத்தீங்கன்னா அளவுக்கல்ல இந்த முக்குல வச்சு ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரெயிட்டா காட்டாம இந்த ரோடுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பெண்டா தான் கண்டிப்பா இருக்கணும். இடத்துல மட்டும் பெண்டா இருந்தா போதாது, நம்ம டவுன்லோட் பண்ண அந்த லேயர்லயும் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நீங்க வாங்கக்கூடிய பிளாட் ஒரு கிரவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிரவுண்டோட விலை 30 லட்ச ரூபான்னு சொல்றாங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிறது 15 லட்ச ரூபா தான். அதனால நீங்க உங்ககிட்ட இருக்கிற ரூபாய்க்கு தகுந்த மாதிரி பாதி பிளாட்டா வாங்குறதுக்கு முடிவு பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பாதி பிளாட்டா தான் வேணும்னா நீங்க வாங்கக்கூடிய அந்த அரை கிரவுண்டை மட்டும் தனியா ஒரு பிளாட்டா போட்டு தர கேளுங்க. ஒருவேளை நீங்க அதை தனி பிளாட்டா போடாம வாங்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு பில்டிங் அப்ரூவல் வாங்க போனீங்கன்னா பில்டிங் அப்ரூவல் உங்களுக்கு தர மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க உங்களை முதல்ல என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, லே அவுட்ல நீங்க வாங்கின அந்த இடத்த கோடு போட்டு பிரிச்சு காட்டி கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. பிரிச்சு காட்டுறதுன்னு உடனே நாமளே ஒரு ஸ்கேலும் பென்சில் எடுத்து ரெண்டுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு ஈஸியா பிரிச்சுலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு கோடு போடுறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கறத இந்த மாதிரி சம்பவத்துல மாட்டினவங்க கிட்ட கேளுங்க, அது எவ்வளவு கஷ்டம்னு அவங்க சொல்லுவாங்க. இதே மாதிரி டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற மனைகளை வாங்குறதுல இன்னுமே சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்க பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கும்.